எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பச்சை மிளகும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு காரக்குழம்பு பார்க்க போகிறோம். எல்லாருமே கருவேப்பிலை அதிகமாக இருந்தால் கருவேப்பிலை மிளகு குழம்பு அப்படின்னு சொல்லி செய்கிறது வழக்கம். ஆனால் இந்த பச்சை மிளகு அப்படிங்கிறது சீசனில் தான் கிடைக்கும். ரொம்ப மருத்துவ பலன் அதிகமாக இருக்கும். இது கூட நம்ம பச்சை தக்காளி அதை இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா புளியை மட்டும் சேர்த்து கருவேப்பிலை நிறைய சேர்த்து இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணிட்டு சாப்பிட்லாம். இதே பச்சை மிளகையே மா இஞ்சியோடு சேர்த்து ஒரு பிக்கிளாக எப்படி செய்யலாங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செய்கிறது எப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பச்சை மிளகு கருவேப்பிலை காரக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு முக்கால் கப்பு பச்சை மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், நீங்கள் வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய நார்ச்சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, முடி வளர்ச்சிக்கு, அப்புறம் பிள்ளை பேர் ஆனவங்களுக்கு நிறைய முடி கொட்டுறதுனால கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச்சு, புளியை நான் குறைச்சிட்டு நான் தக்காளி காய் இருக்குது பார்த்திங்களா, அதை ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். அதனால் காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகுல காரம் இருந்தாலும் இந்த கருவேப்பிலை அந்த உளுந்து தக்காளிக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வரமிளகா விட எல்லாமே பச்சை நிறத்தில் இருக்கிறதுனால பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு வாணலி எடுத்துக்கலாம். வாணலியில் ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்னதாக பீசி பெருங்காயம் ரெண்டு க சின்ன கட்டி சேர்த்துருக்கேன், ரெண்டு க்யூப்பு சேர்த்துருக்கேன். இதை முதல்ல நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்தது தோல் உளுந்து. இந்த தோல் உளுந்தில் தான் நிறைய உங்களுக்கு சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இடுப்பு வலி இருக்கிறவங்களாம் நிறைய இந்த மாதிரி தோல் உளுந்து எடுத்து சாப்பிட்ணும். துவையலாக அரைக்கலாம், கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம். அதை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. இந்த எடுத்துன்னு இருக்க மூணு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இஞ்சி தோல் எடுத்து இந்த மாதிரி நறுக்கியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வறுக்கிறப்ப அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஆல்ரெடி நான் வீடியோவில் இந்த மாதிரி பச்சை தக்காளியும் பச்சை மிளகு இல்லாமல் நார்மல் மிளகு வச்சு நான் புளிக்கரைசல் சேர்த்து கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யலான்ற வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு தரேன். இப்போ ஓரளவுக்கு வறுபட்ட அப்புறம் கடைசியாக நம்ம இந்த பச்சை மிளகு முக்கால் கப்பு எடுத்துருக்கோம் இல்லையா, நல்லா காரம் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே நீங்கள் காஞ்ச மிளகாக இருந்தால், அதாவது இந்த கருப்பு மிளகு இவ்வளோ சேர்க்க முடியாது, பச்சை மிளகுன்றனால நான் முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கறதுனால இந்த பச்சை மிளகுடைய காரம் கொஞ்சம் உங்களுக்கு தணிஞ்சு போயிடும். தக்காளி காய் சேர்க்கறதுனால நம்ம புளி அளவை ரொம்ப குறைச்சிக்க போகிறோம். அப்படியே படபட படன்னு உங்களுக்கு அந்த மிளகு பொரியும், வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ அடுத்தது தக்காளி காய் சேர்க்க போகிறேன். தக்காளி காய் எல்லாருக்கும் கிடைக்காது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தக்காளி பழமாக சேர்த்துக்கலாமான்னு நினைக்காதீங்க, பழம் வேண்டாம். புளி அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். இப்போ நான் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி காய் இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக புளி எடுத்துட்டு இந்த எண்ணெயிலேயே இதையும் சேர்த்து வறுத்தோம்னா உங்களுக்கு அரைக்கிறப்ப அந்த புளியும் நல்லா அரைப்பட்டுடும். இல்லை நீங்கள் தனியாக வெந்நீரில் ஊற வச்சு கூட அந்த புளி கரைசலை தனியாக கூட சேர்த்து அந்த அரைக்கிற விழுதோடு சேர்த்துக்கலாம். இப்போ புளியெல்லாம் சேர்ந்து அதுவும் வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக நான் தக் தக்காளி காய் சேர்க்குறேன். ரெண்டு தக்காளி காய் எடுத்திருக்கேன். மெல்லிஸ் மெல்லிஸாக நறுக்குனா சீக்கிரம் உங்களுக்கு வதங்கும். இதை எவ்வளோ நேரம் நம்ம வதக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி தோலை அந்த கரண்டியால் அப்படி மசிச்சு விட்டிங்கன்னா ரொம்ப சுலபமாக உங்களுக்கு மசியணும். ஏன்னா பழத்தை விட தக்காளிக்காய் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக எல்லாத்தையும் வறுக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் அந்த மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறேன். இப்போ அந்த வாணலியில் பார்த்தீங்கன்னா புளியும் சேர்த்து நம்ம வதக்கிறதுனால அந்த புளியினுடைய அந்த பிசுக்கு வந்து வாணலியில் ஒட்டின்னு இருக்கும். அதனால் அதை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் தண்ணி விட்டு கரண்டியால் நல்லா தேய்ச்சி அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விட்டு தாராளமாக அரைக்கலாம். நைஸாக அரைக்கலாம். இப்போ இந்த வாணலியில் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதே வாணலியிலேயே இந்த காரக்குழம்பு செய்ய போகிறோம். பொதுவாகவே நம்ம ஒரு சமையல் அப்படின்னா அதிக அளவு பாத்திரம் எடுத்துக்காமல் ஒன்று ரெண்டு பாத்திரம் வச்சுட்டே நம்ம அந்த சமையலை முடிச்சிடணும். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா விழுது போல் அரைச்சின்னு இருக்கேன். திரும்பவும் நல்லெண்ணெய் அதே நம்ம வறுத்து எடுத்துகிட்டு இருக்க வாணலியிலே சேர்த்துருக்கேன். அடி கனமான வாணலி எடுத்துக்கோங்க. நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டு முதல்ல நான் கடுகு மட்டும் தாளிக்க சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம இந்த மிக்சியில் அரைச்ச அந்த விழுது மாதிரி இருக்கு பாருங்கள், கருவேப்பிலையெல்லாம் நல்லா அரையணும். கொஞ்சம் கூட எதுவுமே உருவே தெரியக்கூடாது. வாசனை, அந்த இஞ்சி வாசனை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அப்படி போட்டு அந்த எண்ணெயில் வதக்கிறப்பே எப்போ இதை முடிச்சுட்டு நம்ம இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு வாசனை இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இளம் தாய்மார்கள், தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு இந்த மாதிரி கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் நிறைய பூண்டு கூட நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்ச விழுதை கூட சேர்த்துக்கோங்க. அதே போல் வறுத்துன்னு இருக்கப்பே நீங்கள் பூண்டு கூட தாராளமாக சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்து அரைக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எதையாவது சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த காரம், புளிப்பு, அப்புறம் வந்து இதெல்லாமே பேலன்ஸ் ஆகும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக காரம் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் அவசியம் ஒரு டீஸ்பூனாவது நீங்கள் பொடிச்ச வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்ந்துண்டா மாதிரி வருது. இன்னுமே கொஞ்சம் அதிகமாக நமக்கு எண்ணெய் தேவைப்படும். பக்கத்துலேயே இருந்து நம்ம கிளறிண்டே இருக்கணும். இல்லைன்னா சட்டுன்னு அடி பிடிச்சி போயிடும். ஆல்ரெடி நம்ம வறுத்த சாமான்களாக இருந்தாலும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதிகமாக சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருளை கிளறுனா உங்களுக்கு மாத கணக்கில் வச்சுருந்தாலும் இது கெட்டு போகாது. இது எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நல்லா உங்களுக்கு ஒரு லேகியம் பதத்தில் சுருண்டு வருது பார்த்தீங்களா? நம்ம வறுத்து அரைக்கும் போது தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி விடணும். ஜாரை அலம்பிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தேன். அதிக அளவு நம்ம தண்ணி சேர்த்துட்டா வாணலிக்கு வெளியெல்லாம் உங்களுக்கு தெறிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா இந்த காரக்குழம்பு நல்லா கிளறி வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா உங்களுக்கு வீணாகவே போகாது, ஊறுகாய் மாதிரி இருக்கும். அதே போல் சாதத்துக்கு பரிமாறப்பையும் நம்ம தனியாக திரும்பவும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணுங்கிற அவசியமும் இருக்காது. மருத்துவ பலன் மிக்க இந்த பச்சை மிளகுலாம் சீசனில் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள், ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் முக்கியமாக இளம் தாய்மார்கள் இருக்கிற வீட்டுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.